என்னடா ஏதோ சொல்லணும்னு சொன்னியே, சொல்லு.
ஐயா, அது வந்து
அதான் கொஞ்சம் கொஞ்சமா வீட்டுக்குள்ள வரைக்கும் வந்துட்டியே, சொல்லி தொலைடா.
அந்த நன்றியோட சொல்றேன். 50 வருஷமோ அதுக்கு மேலேயோ உங்க பரம்பரை பேச்ச உங்க பேச்ச கேட்டாலே இந்த ஊர்க்காரங்க பயப்படுவாங்க.
ஏய், எது பேசினாலும் பளிச்சுன்னு பேசு, இந்த வள வள கொலகொலான்னு பேசாத.
அது வந்து
ம் ம் சொல்லு.
அவங்க ஏதோ நல்லா வளர்ந்துட்ட மாதிரி தெரியுது. போஸ்ட் அடிச்சு ஒட்டி நம்மள நார் அடிச்சிட்டாங்க. நீங்க கொஞ்சம் உஷாரா.
வீட்டில் ஏதோ வேலை இருக்குன்னு
ம்
கிளம்பு.
சரிங்க ஐயா, கிளம்புறேன்.
கிளம்பு.
ஸ்வேதா, ஸ்வேதா, ஸ்வேதா எங்க?
ஏம்பா இவ்வளவு உரிமையோடு என் வீட்டுக்குள்ள வந்து ஸ்வேதாவை கூப்பிடுறிய, நீ யாரு?
உங்களையும் உரிமையோட கூப்பிடணும் தானே ஆசைப்பட்றேன். ஆனால் பெரியவங்க நீங்கள் செஞ்ச தப்புக்கு நாங்கள் பலிகாடாயிட்டோம். நான் வடிவாம்பிகை பேரன், பிரபாகரன் எங்கள் அப்பா, மாணிக்கம் எங்கள் அண்ணன். இப்போ சொல்லுங்க, நான் ஸ்வேதா உரிமையோட கூப்பிடலாமா? நாங்கள் ரெண்டு பேரும் உயிருக்கு உயிராக காதலிக்கிறோம், எங்களை சேர்த்து வைங்க.
ஏங்க, இது வரைக்கும் நீங்க சொல்றத கேட்டுதான் நாங்க நடந்துட்டு இருக்கோம். இந்த ஒரு தடவையாவது நான் சொல்றத கேக்குறீங்களா? இந்த ஊரே ஒண்ணு திரண்டு ஒரே பக்கமா நிக்குதுங்க. நமக்கு இது தேவையா?
பிரியாணி போடு,
கேட்டா காலங்காலமா உங்க குடும்பத்துக்கு இந்த ஊரே அடிமைன்னு சொல்றீங்க. அடிச்சு அடிமையாக்குறத விட அன்பால அடிமையாக்குறதாங்க பெருசு.
சிக்கன் எடுத்து வை.
அது மட்டும் இல்லங்க, நம்ம பையன் படிச்சு பெரிய ஆள் ஆகணும்னா நாம மாறிதாங்க ஆகணும். நல்ல விஷயத்துக்கு மாறுறது தப்பு இல்லையே. பத்தாதுக்கு இந்த பரதேசி வேற ஏதோ சொல்றான். அவன் சொன்னா நடக்கும்னு இந்த ஊரே நம்புதுங்க.
எங்கடியா வா? ஏய்
யாரு?
ஏய், எங்கடியா வா? எங்க வா?
ஐயா ஐயா வேணாம் ஐயா.
ஏய், எங்கடியா வா?
ஐயா கொஞ்சம் பொறுமையா இருங்க ஐயா.
எங்க?
வேணாம் ஐயா.
ஏய்,
ஐயா வேணாம் ஐயா. ஐயா
சொல்லுடி, எங்க வா? உள்ளே கடை.
ஏய், கதவை திற.
ஏய், எதுக்குள்ள வர?
டேய் டேய் டேய், யாரா டேய் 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 டேய், விடுறா என் பேத்திய, விடுறா என் பேத்திய.
யா, ஏய், ஆடி
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஐயா ஐயா வேணாம் ஐயா.
ஆடி
ஐயா ஐயா வேணாம் ஐயா.
ஆடி.
ஏன்னா அந்த முத்துசாமி போன வாரமே வந்து மருந்து அடிக்க சொன்னனே, என்னாச்சு?
ஆமாய்யா, வரேன்னு சொன்னாயா, ஆனால் என்னன்னு தெரியல, இன்னும் வரலங்கய்யா.
ஆ, அதுக்காக அப்படியே விட்டுறதா? இந்த கோவிந்தனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லு.
சரிங்கய்யா, சொல்லிடுறேன்.
டேய், விடுடா என்ன. வண்டியை நிறுத்து.
ஐயா அங்க பாருங்கய்யா, ஆர்வம் யாரோ ஒரு பொண்ணை கடத்திட்டு போறான்யா.
பொம்பளை கடத்துற அளவுக்கு வந்துட்டானா?
ஹலோ.
சரி, ஆ சொல்லு தம்பி. அப்படியா? ஆ சரி சரி தம்பி, நம்ம அண்ணனுக்கு ஆறுமுகத்துக்கும் அங்க ஏதோ பிரச்சனை போல இருக்கு. வண்டியில ஒருத்தர் ஒருத்தர் துரத்திட்டு போயிட்டு இருக்காங்களாம்.
என்னண்ணா சொல்றீங்க?
நம்ம தோட்டத்துக்காரன் ஃபோன் பண்றான்.
ஏய், சொன்னதே திரும்பி திரும்பி சொல்லாத.
காப்பாத்துங்க! விடுடா என்ன. யாராவது காப்பாத்துங்க! காப்பாத்துங்க!
ஏய் கம்முனு வாடி.
வண்டியை நிறுத்துடா. ஐயோ, விடுறா என்ன. கட்டா ஊத்து விடுறா. ஐயோ
ஏய் வாடி. என்னடா
விடுறாவல.
ஏய் சிவா, அந்த பொண்ணை கூட்டிட்டு போடா.
சரிண்ணா.
இவங்களை நான் பாத்துக்கிறேன்.
இவன் கதையை முடியடா.
சிவா சீக்கிரம் போ. சிவா சீக்கிரம். அவன் பக்கத்துல வந்துட்டான். சிவா சீக்கிரம் போ. சிவா, சிவா எனக்கு பயமா இருக்கு. சிவா சீக்கிரம் போ. சிவா, சிவா உன் பக்கத்துல வந்துட்டான். சிவா, சிவா சீக்கிரம் ஃபாஸ்ட்.
என்ன ஓடி போயிட்டேன்னு பாத்தியா? இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிடுவோம். இப்ப தொடு.
முடிவு பண்ணிட்டேன்டா.
சிவா,
அண்ணா நில்லு, நான் பாத்துக்கிறேன்.
என்னடா பாத்துக்கிற? என்னைக்கா யாரு யாரடா அடிக்கிறது? வாடா, இன்னைக்கு நீ மண்ணு கேளடா.
என்னங்க தம்பிய போட்டு அடிக்கிறாங்க, போங்க போய்
எவ்வளவு முடிஞ்சா முடிஞ்சடா. சப்பானி மாதிரி இருந்துட்டு சவாலா வர்ற. வந்துடா வந்துடா,
கஜானனம் சேவிதம்
வாங்கடா வா.
சுகம் சூபவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம்.
என்னங்க?
ஷஷ்டியை நோக்கச் சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர் வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாடக் கிங்கிணி ஆட மையல் நடஞ்செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து வரவர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக.
அவன் எந்திரிச்சு வருவான், அடிப்பான், அவனை உண்டு இல்லைன்னு பண்ணுவான்.
இந்திர முதலாய் எண்திசை போற்ற மந்திர வடிவேல் வாசவன் முருகா வருக வருக. நேசக் குரமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. நேரிடும் வேலவன் முருகன் வருக. சரவண
அடிக்கணுமா?
ஏய் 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 விடுங்கடா, ஏய் விடுங்கடா என்ன. ஏய் ஏய் விடுடா, விடு. ஏய்.
போகாதம்மா, வேண்டாமா, கிட்ட போக முடியாதுமா, சொன்னா கேளுமா, வேண்டாமா.
தர்மம் தனை சூது கவ்வும், மறுபடியும் தர்மம் வெல்லும்.